சித்தர் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். சீதசுரம் பாண்டு சீதம் சுரம் பாண்டு ஸ்லேஷ்மம் கிராணி குண்மம். சீதசுரம் பாண்டு ஸ்லேஷ்மம் கிராணி குண்மம். வாதம் அரிசி பித்த மாமூலை ஒது சந்நியாசம் அபஸ்மாரம். ஒது சந்நியாசம் அபஸ்மாரமுடன் சுவாசம் காசம் இவை நாசம் கருமிளகினால். எப்படி சொல்றாரு பாருங்க. சீதசுரம், அவருக்கு காய்ச்சல் வந்திருக்கிறது. அந்த காய்ச்சல் எதனாலே வந்திருக்குது? சீதத்தால் வந்ததா, வாதத்தால் வந்ததா, பித்தத்தால் வந்ததா? இந்த மூன்று காரணிகளினாலும் சுரம் வரும். இவருக்கு வந்திருக்கிற சுரத்திலே சீத சுரம், கபசுரம், சளி பிடிச்சிக்கிட்டு காய்ச்சல் இருக்கிறதுன்னா நம்ம சொல்லுவோம்ல சாதாரணமாக, சளியே இல்லைங்க ஆனால் மூச்சு திணறுதுங்க, சளியே இல்லைங்க ஆனால் காய்ச்சல் அடிக்குதுங்க அப்படின்னா எல்லாருக்கும் தெரிந்திருக்குது சளி இருந்தால் தான் இதெல்லாம் வரும்னு சொல்லி. தேரர் எப்படி சொல்றாரு பாருங்க. சீத சுரம் பாண்டு, பாண்டு ரத்த சோகை, சீதசுரம் பாண்டு ஸ்லேஷ்மம் கிராணி குண்மம். ஸ்லேத்துமம் ஸ்லேஷ்மம், ஸ்லேஷ்மம் ஸ்லேத்துமம், சிலேத்துவம்னா கபம், கபத்தினாலே வருகிற பிணிகள். சீதசுரம் பாண்டு ஸ்லேஷ்மம் கிராணி வைத்து போக்கு. சுக்குக்கு என்ன சொன்னார்? அதிசாரம் வைத்து போக்கு. கிராணி என்பது என்ன? தீராத வைத்து போக்கு. சீதசுரம் பாண்டு ஸ்லேஷ்மம் கிராணி குண்மம், குண்மம் அஜீரணம். சீதசுரம் பாண்டு ஸ்லேஷ்மம் கிராணி குண்மம் வாதம் அரிசி பித்தம் மாமூலம். வாதம் இணைப்புகளில் வருகிற பிணி, வாத நோய். அருச்சி வாயிலே ருசியின்மை. பித்தம், பித்தம் அதிகமானதுனாலே வருகிற பிணிகள். வாதம் அரிசி பித்தம் மாமூலம், பெரிய மூல நோய்கள். சீதசுரம் பாண்டு ஸ்லேஷ்மம் கிராணி குண்மம் வாதம் அரிசி பித்தமா மூலம் ஓது சன்னி யாசம் அபஸ்மாரமுடன். சந்நியாசம் ஜன்னி என்கின்ற ஃபிட்ஸ், அபஸ்மாரம் வலிப்பு. ஆக கை கால் வலிப்பு, நொடிப்பு இவைகளுக்கும் இதிலே மருத்துவ பண்பு இருக்கிறது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் வரக்கூடாதுன்னா இதை நம்ம உணவுல சேர்க்கணும். வாதம் அரிசி பித்தமா மூலம் ஓது சந்நியாசம் அபஸ்மாரமுடன் சுவாசம் காசம் இவை நாசம். எது நாசமாகுமா? சுவாச சம்பந்தமான நோயும் காச நோயும் டிபியும் வந்தால் நாம நாசமாகும். ஆனால் மிளகு அதை நாசம் பண்ணும். சுவாசம் காசம் இவை நாசம் கருமிளகினால். கருமிளகினாலே இத்தகைய ஒரு ஆற்றல் இருக்கிறது. ஆக என்ன, சித்தர்கள் சும்மா சொல்லவில்லை. பாருங்க, இத்தனை மூலிகைகளை, பல ஆயிரக்கணக்கான மூலிகைகளை சித்தர்கள் மருத்துவ பண்பு இருப்பதை கண்டறிந்து உலகுக்கு சொன்னார்கள். எப்படி சொன்னார்கள்? அவர்கள் எப்படி தெரிந்தது? இன்றைக்கு அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தி அவைகளெல்லாம் ஆராய்ந்தால் அதில் இருக்கிற அந்த மூலக்கூறுகளுக்கெல்லாம் அந்த சத்து இருக்கிறது என்று அறிவியல் உலகம் ஏற்றுக்கொள்கிறது. அப்படியா? என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. இப்ப ஜிஞ்சிபர் அபிஷனேல் என்று அந்த சுக்குக்கு ஒரு பேர், ஜிஞ்சிபர் அபிஷனேல் பொட்டானிக்கல் நேம். அதிலே இருந்து ஒரு மூலப்பொருளை பிரித்து எடுத்தார்கள் நவீன மருத்துவத்திலே. அதுக்கு பேர் ஜிஞ்சிபெரின் என்று பெயர் சொன்னார். இந்த ஜிஞ்சிபெரினுக்கு என்ன பண்பு இருக்கிறதா? It's a powerful expectorant. சளியை வெளியாற்றுகிற ஆற்றல் அதற்கு இருக்கிறது. Expectorant. It's a disinfectant. நோய் கிருமிகளை அகற்றுகிற ஆற்றல் பெற்றது, சளி நீக்குகிற தன்மை உடையது என்று ஆய்ந்து நவீன மருத்துவம் எதை சொல்லுகிறதோ அதை அற்புதமான தமிழ் கவிதைகளாக சித்தர்கள் படைத்தார்கள். சுக்கு இருக்கிறது, அதுபோல மிளகு இருக்கிறது. மிளகுக்கு தாவரியல் பெயர் என்ன? பைப்பர் நைகிரம். இந்த பைப்பர் நைகரத்தில் பெப்பாரின் என்று ஒரு மூலப்பொருளை பிரித்து எடுத்தார்கள். இந்த பெப்பாரினுக்கு என்ன பண்பு இருக்கிறதோ, it has got anti histamine property. ஜிஞ்சிபரினுக்கு anti histamine property இருக்கிறது, பைப்பரினுக்கு ஆன்டி ஹிஸ்டமின் ப்ராப்பர்ட்டி இருக்கிறது. ஆனால் என்ன, ஆன்டி ஹிஸ்டமின் ட்ரக்ஸ் என்று நாம் இப்பொழுது பல வேதியியல் மருந்துகளை எடுத்துக்கொள்கிறோம். பல மருந்துகள் வந்துவிட்டன. அவைகளை எடுத்துக்கொள்ளுகிற போது அந்த நோய் கட்டுப்படுகிறது. அதை நிறுத்திவிட்டால் திரும்ப வந்து விடுகிறது. ஏன்னா அது இயற்கையாக அந்த நோய் எதிர்ப்பாற்றலை உடம்பில் உருவாக்க தவறிவிட்டது. அது அந்த மருந்து எடுத்துக்கொள்ளுகிற காலத்திலே உடல் அதை உருவாக்கி கொள்ளுகிற தகுதியை அது பெறுவதற்கு உதவவில்லை. இப்படி சொல்லலாம்.
ஆனால் சித்தர்கள் கண்டிருக்கிற மூலிகைகள் உடலில் நோய் எதிர்ப்பாற்றலை மேலோங்க செய்து ஒரு கொஞ்ச காலம் எடுத்துக்கொண்ட பின்னால் இந்த மருந்துகளை நிறுத்தி விடலாம். உடல் தன்னைத்தானே காத்துக்கொள்ளுகிற ஆற்றலை பெற்றுக்கொள்ளும். That is immuno modulatory and immuno stimulant. எதிர்ப்பாற்றலை வளர்க்கிற, உருவாக்குகிற, எதிர்ப்பாற்றலை உடம்பிலே விளைவிக்கிற ஆற்றல் பெற்றவைகள். அப்போ பைப்பரின் என்று அந்த பெப்பரிலே இருந்து பிரித்தெடுத்தார்கள். அது சுவாச காசத்திற்கு நல்ல மருந்து, பாண்டு நோய்க்கும் வயிற்று எரிச்சலுக்கும் நல்ல மருந்து, மூக்கிலே நீர் கொட்டுதலும் அடுக்கு தும்மலுக்கும் அது நல்ல மருந்து. ஆகையினாலே இதிலே மருத்துவ பண்பு இருக்கிறது என்று அதை கொண்டு வந்து இந்த சுக்கு மிளகு அதனுடைய திப்பிலியை சேர்த்தார்கள். திப்பிலிக்கு மிகப்பெரிய மருத்துவ பண்பு இருக்கிறது. திப்பிலி அரிசி திப்பிலின்னு சொல்லுவாங்க. இந்த திப்பிலிக்குள்ளே இருக்கிற காரம் இருக்கிறது, அது மிளகை விட தீவிரமான ஒரு காரம். அது என்னென்ன நோய்களை எல்லாம் போக்குமா? ஆசன நோய், தொண்டை நோய், நாசி விழி காதிவை நோய், நாட்புண் நோய், வீசிடு வியாங்கலாஞ்சனம் சிதையும் அம்பாய் அழியும் பிந்து பொங்கலாம் சீர் நங்கையர் கோட்பால் என்று தேரையர் அதற்கு ஒரு பாட்டை தந்திருப்பார். ஆசன நோய், தொண்டை நோய், ஆவரண பித்த முதல் நாசி விழி காதிவை நோய், நாட்புண் நோய், நீடித்த ரணங்கள், வீசிடு வியாங்கலாஞ்சனம் சிதையும். வியாங்கம் ஆஞ்சனம் என்கின்ற இரண்டு நோய்கள், மங்கு வங்கு என்று மூக்கிலும் கன்னத்தில் வருகிற கருப்பு படைகள், மெலாஸ்மா என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார். அது என்ன பண்ணுமா? அது சிதையுமா. மெலாஸ்மா வந்துட்டா முகத்தில் இருக்கிற அழகு சிதையும். ஆனா அந்த அழகை சிதைக்கிற நோயை சிதைக்கிற ஆற்றல் எதற்கு இருக்கிறதா? திப்பிலிக்கு இருக்கிறதா. அதோடு அல்ல, வியங்கலாஞ்சனம் சிதையும் அம்பாய் அழியும் விந்து பொங்கலாம் சீர் நங்கையர்கோட் பால். பெண்களை துய்ப்பதற்குரிய தாது உற்பத்தி ஆற்றலையும் அது தரும். அப்போ இத்தனை பண்புகளை உள்ளடக்கி இருக்கிற ஒரு மூலிகை தான் இது திப்பிலி, பைப்பர் லாங்கம். இந்த பைப்பர் லாங்கத்திலிருந்தும் இந்த பெப்பரின் என்கின்ற மூலப்பொருளை பிரித்து எடுத்தார்கள்.
இந்த திப்பிலிக்கு 2 பாடலை கொடுத்தார் தேரையர். திப்பிலியின் தன்னுலந்தான் தீராத ஐயம் மற்றும் உப்பு சத்தை மேகத்தை ஓட்டி விடும் தப்பாமல் வாதசுரம் தணிக்கும் ஆக கப ரோகம் போக்கும் தாதுவை நன்றாய் வளர்க்கும் தான் என்று தேரையர் இன்னொரு பாடல் கொடுத்தார். திப்பிலியின் தண்டுலந்தான் தீராத ஐயம், கப நோய் வந்தா போகாது. நெடுநாளைக்கு வாட்டி வதைக்கிற பிணியில ஒரு பிணி கபப்பிணி, சளி. இதை சொல்லுவார்கள் கிராமத்துல எல்லாம். இன்றைக்கு மக்களுக்கு மறந்து போயிருக்கோம். சளி பிடிச்சா சனியை பிடிச்ச மாதிரின்னு சொல்லுவார். சனியை பிடிச்சா 7.5 வருஷம் போகாது இல்லை, சளி பிடிச்சா 2 வாரம் போகாது. அதனால அந்த சளியை, கப நோயை அற வெட்டுகிற ஆற்றல் எதற்கு உண்டா? திப்பிலியின் தண்டுலந்தான் தீராத ஐயம் மற்றும் உப்பு சத்தை செரிமான குறைபாட்டினாலே வாயு கேஸ்ட்ரிக் அதிகமாகி அதனால வயிறில் வருகிற உப்பு சத்து. திப்பிலியின் தண்டுலந்தான் தீராத ஐயம் மற்றும் உப்பு சத்தை மேகத்தை ஓட்டுங்கான் தப்பாமல் வாத சுரம் தணிக்கும், வாதத்தினால் வந்த கப சுரத்தை தணிக்கும். ஆக கபரோகம் போக்கும். ஆகம்னா உடம்பு, கபரோகம்னா சளி நோய், சளி நோய்களை போக்கும். ஆக கப கபம், ஆக கபரோகம் போக்கும். அதோடு ஒன்று சொன்னார், தாதுவை நன்றாய் வளர்க்கும் தான். இந்த தாது விருத்தியை, ஆண்மையை வளர்க்கிற, ஆண்மையை மேலோங்க செய்கிற, விந்து பெருக்கத்தை தருகிற ஆற்றலும் இந்த திப்பிலிக்கு உண்டு. முதல் பாடல் என்ன சொல்றார்? அம்பாய் அடிக்கும் விந்து பொங்கலாம் சீர்நங்கையர் கோட்பார் என்று முதற் பாடலிலே முடித்தார். இரண்டாவது பாடலிலே தாதுவை நன்றாய் வளர்க்கும் தான் என்று சொன்னார். தாது என்பது நம்முடைய எதிர்ப்பாற்றலை மேம்படுத்துகிற ஒரு சத்து பொருள். பொதுவாக தாது விருத்தி என்றால் improving the mineral content, improving the drug, the disease fighting efficiency in the drug. இந்த ட்ரக்குக்குள்ளே நோய் எதிர்ப்பாற்றல் வளர்க்கிற சக்திக்கு பேர் தான் தாது சக்தின்னு பேர். அதை கொச்சைப்படுத்தி விட்டார்கள் பின்னால் தாது விருத்தி லேகியம்னு சொல்லி ஆண்மை பெருக்க லேகியத்துக்கெல்லாம் பேர் வைத்து அது கொஞ்சம் கொச்சையாக நினைக்க ஆரம்பிச்சோம். அதில் கொச்சை ஒன்றும் இல்லை. அப்போது தாதுவையும் வளர்க்கிற கபத்தையும் போக்குகிற ஆற்றல் இருப்பதனாலே இந்த மூன்று மூலப்பொருள்கள் என்னென்ன? சுக்கு, மிளகு, திப்பிலி. ஏன் சித்தர்கள் சேர்த்தார்கள்? இப்போ விளங்குதுங்களா? இந்த மூன்று மூலப்பொருள்களையும் ஒன்றாக சேர்த்து சூரணமாக்கி அதிலே கஷாயம் இட்டு சாப்பிடுவது ஒரு கெடுதியும் தராது.
எந்த சைடு எஃபெக்டும் வராது. என்ன வரலாம்? ஒருவேளை அவர்கள் ஏற்கனவே கொஞ்சம் உஷ்ண உடம்பு உடையவர்களாக இருந்தால், பித்த சரீரத்தை உடையவர்களாக இருந்தால், அவர்களுக்கு இதை எடுத்துக்கொள்கிற போது கொஞ்சம் வெப்பம் மேலிடலாம். எனக்கு உடம்பு எரியுது, ரொம்ப சூடாக இருக்கிறது என்று சொல்லலாம். இது சைடு எஃபெக்டே இல்லை. சைடு எஃபெக்ட்னா என்ன? கிட்னிக்கு மருந்து எடுத்துக்கொண்டால் அது கல்லீரலை சேதமடைய செய்தால் அது சைடு எஃபெக்ட். கல்லீரலுக்கு மருந்து எடுத்துக்கொண்டால் அது கிட்னியை கெடுக்கிறது என்றால் அது சைடு எஃபெக்ட். இதில் சைடு எஃபெக்ட் என்பதே கிடையாது. மாறாக இந்த மருந்தினுடைய அளவை கூட்டுவதும் குறைப்பதும் அந்த மாறுபட்ட ஒரு செயல்பாடு இல்லாமல் செய்துவிடும். இப்போ மருந்து எடுத்துக்கொள்கிறார், சுக்கு மிளகு திப்பிலி கஷாயத்தை சாப்பிடுகிறார். ஒரு இரவெல்லாம் கண் விழித்து உழைத்து விட்டு அதை குடிக்கிறார் என்றால் இரவு கண் விழித்ததினாலே உடல் சூடாகி இருக்கும். அதனோடு இதை எடுத்துக்கொள்கிறப்போ இன்னும் கொஞ்சம் சூடாகும். உடனே ஐயோ இது ஒரே சூடு, அப்படி அல்ல, கொஞ்சம் பொறுமை வேண்டும். அது என்ன, ஒரு வேளை எடுத்துக்கொண்டு சூடானால் அடுத்த வேளை அந்த மருந்தினுடைய அளவை குறைத்துக் கொள்ளுங்கள். அல்லது 2 நாளைக்கு சாப்பிட்டு சூடாக என்றால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடுங்கள். அப்போ அந்த தொந்தரவு இருக்க போறது இல்லை இல்லை. ஆகையினால இது சைடு எஃபெக்டே கிடையாது. இது என்ன, மருந்தினுடைய அளவை அந்த நோயாளியே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இது 500 mg 1000 mg என்று தருகிற மருத்துவம் அல்ல. இந்த அளவை உடலுக்கு ஏற்ப நாம் தீர்மானித்துக் கொண்டு எடுத்துக்கொள்ள நமக்கே அனுமதி தருகிற ஒரு மருத்துவம். ஆக சுக்கு மிளகு திப்பிலி என்கிற திரிகடுகு வாதம் பித்த கபம் என்கின்ற மூன்றையும் உடலில் சீர் செய்கிற ஆற்றல் பெற்ற ஒரு பாகம். அதனால்தான் சீதசுரத்தையும் போக்கும், கபசுரத்தையும் போக்கும், வாதசுரத்தையும் போக்கும், மூன்றையும் சேர்த்து சித்தர்கள் மருந்தாக்கிறார்கள். இப்போ போக்கும் போக்கும்னா உடனே என்ன எல்லா சுரத்துக்கும் இது ஒரு மருந்து போதுமா, என்ன இப்படி சொல்றாரு இவர், ஒரு அறிவியலாளர் இருந்து இப்படி பேசுறாரு என்று சிலர் நினைக்கக்கூடும். நான் என்ன சொல்லுகிறேன், ஆரம்ப நிலையில் இந்த சுக்கு மிளகு திப்பிலுடைய கஷாயத்தை எடுத்துக்கொண்டு வந்தாலே கப நோயை வராமல் தடுத்து விடலாம். கப நோய் வருகிற போதே எடுத்துக்கொண்டால் அதை வராமல் ஓட்டி விடலாம். வந்து இருந்தால் அதை கொஞ்சம் அளவிலே கூட்டி எடுத்துக்கொண்டால் அந்த நோயை கண்டித்து விடலாம். அப்படியே கண்டிக்க முடியலன்னு வச்சுக்கொள்ளுங்கள், என்ன நட்டம்? ஒன்றும் இல்லை. ஒரு மருத்துவரை பார்த்து, எந்த மருத்துவரையாரும் பார்த்து ஒரு மருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மருந்து எடுத்துக்கொள்ளும் போது கூடவே இதையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மருந்து விரைந்து செயல்படவும் அந்த மருந்தினுடைய வீரியத்தை கூட்டவும் இது துணை உணவாக இருக்கும். அப்ப இது என்னன்னா ஒரு சிறப்பு உணவு. இன்றைக்கு நம்முடைய அரசாங்கம் சிறப்பு உணவு என்று ஒன்றை பெருமளவிலே அனுமதித்திருக்கிறது. அது என்ன? Food Safety and Standards Authority of India, FSSAI, Food Safety and Standards Authority of India. உணவினுடைய பாதுகாப்பையும் தரத்தையும் கண்காணிக்கிற, கட்டுப்படுத்துகிற ஒரு துறையை உருவாக்கியிருக்கிறார்கள். அதற்கு பேரு FSSAI, Food Safety and Standards Authority of India. அவர்கள் பல மூலிகைகளை உணவாக பயன்படுத்தி அதனுடைய உதவியினால் தயாரிக்கப்படுகிற தயாரிப்புகளை நியூட்ராசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ் என்று சொன்னார்கள். நியூட்ராசூட்டிக்கல்ஸ் என்றால் ஊட்டச்சத்துடைய மருத்துவ சிறப்புணவு, மருத்துவ பண்புடைய சிறப்புணவு. அதாவது அது சிறப்பு உணவு மருந்தல்ல, சிறப்பு மருந்துணவு. There is a difference. உணவு மருந்து என்று சொல்வதற்கும் மருந்துணவு என்று சொல்வதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அந்த தயாரிப்புகளை எல்லாம் FSSAI தயாரிக்கப்படுகிற தயாரிப்புகளை எல்லாம் சிறப்பு மருந்துணவு, சிறப்பு ஊட்டச்சத்து மருந்துணவு, நியூட்ராசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ் என்று சொன்னார்கள். அப்படி அரசாங்கமே அனுமதித்திருக்கிற நியூட்ராசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸில் சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியல் ஷெட்யூல் இருக்கிறது, இந்த ஷெட்யூல்லே அது சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால இவைகளை சிறப்பு மருந்துணவாகவும் தயாரித்து தருகிற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை பற்றி நான் பிறகு சொல்வோம். தொடர்ந்து கவனிப்போம். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for Watching. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.